கிராமங்களில் கொய்யா மரத்தில் கொய்யாக்காவை பார்த்துருப்பீங்க. சென்னையில் பாருங்கள், என்னோடய மாடி தோட்டத்தில் எவ்வளோ பெரிய கொய்யாக்காய் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நாள் பறிக்காமல் விட்டேன், எவ்வளோ பழங்கள் பார்த்தீங்களா? அணிலெல்லாம் சாப்பிட்டு. இதுக்கு காய்கறி குப்பைகளும் பாருங்களேன். இதுக்கு நான் எந்த விதமான உரங்களோ காசு கொடுத்து நான் வாங்கவே இல்லைங்க. பாருங்கள், அந்த மரத்தில் இருக்கக்கூடிய இலைகளையும் தழைகளையும் பயன்படுத்தி தான் நான் இந்த செடியை வளர்த்துட்டு வரேன். என்கிட்ட ஒரு அஞ்சாறு வருஷமாகவே இந்த மரம் வந்து இருக்குது. இந்த குப்பைகள் காஞ்சிடுச்சுன்னா நம்ம நல்லா இந்த மாதிரி கையை வச்சு நல்லா பெசரிட்டோம்னா பவுடர் மாதிரி ஆகிடுங்க. அதை நம்ம வாரி மண்ணுக்கு அடியில் கொஞ்சம் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா என்ன செய்யும், அது நல்லா மக்கி இந்த செடிகளுக்கு உரமாக கிடைக்கும். பாருங்க, இப்போ நான் இதை தான் இதுக்கு உரமாக கொடுக்குறேன். எவ்வளோ பெரிய மரம் பாருங்கள், நல்லா சரியான காய் காய்ச்சிக்கிட்டே இருக்குங்க. எல்லாருக்கும் நாங்கள் இந்த காய் பழத்தெல்லாம் பறித்து கொடுப்போம். இவ்வளவு காய் காய்க்குது அப்படின்றதுக்காக நாங்கள் இது வருமானத்துக்காக நான் வைக்கிறது கிடையாது. யாருக்கும் இது வந்து ஒரு பைசாக்கு கூட விற்றதும் கிடையாது. பாருங்கள், எல்லாருக்கும் பறித்து என்ன பண்ணுவோம், நிறைய தாராளமாக கொடுத்துக்கிட்டு தான் இருப்போம். ஆனால் இப்போ இந்த மரத்தில் இருந்தே ரெண்டு நாளாக நம்ம பழம் பறிக்காத உடனே பாருங்கள் எவ்வளவு பழம் வீணாக போச்சு அப்படின்னு. ஒவ்வொரு பழமும் எவ்வளவு அருமையான பழம். பறவைகளுக்கும் நாம் என்ன செய்கிறோம், இதன் மூலமாக உணவளிக்கிறோம். பறவைகள் சாப்பிட்டு போக மிச்சம்தான் நமக்கு கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? குழந்தையா இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு ப மரத்துலேருந்து ஒரு கொய்யாக்காய் வந்து அணில் கடித்து கீழே விழாதா அப்படின்னு நம்ம காத்திருந்த நாட்களெல்லாம் உண்டு. உங்களுக்கு இந்த மாதிரியான பசுமையான நினைவுகளெல்லாம் இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் வந்து கொய்யா மரத்தில் ஏறி கொய்யாக்காய் பறித்தது மாத்திரம் இல்லாமல் இந்த அணில் கடித்து போடக்கூடிய இந்த காய்களெல்லாம் நான் என்ன செய்வேன்னா எடுத்துகிட்டு வந்து சுத்தம் பண்ணி நாங்கள் சாப்பிடுவோம். ஆனால் இந்த காலத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை இந்த நல்ல காயை சாப்பிட வைக்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்குது பாருங்கள். ஒரு காயை பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இதை விட பெரிய பெரிய காய்கள் கூட இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா? பழம் பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. எந்தவித செலவும் இல்லாமல் அந்த மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய இந்த காஞ்சி போன இலைகளை பயன்படுத்தியே நாம் என்ன செய்யலாம், இந்த செடியை வந்து மரத்தை வந்து நம்ம வளர்ச்ச வளர்த்துடலாம். எல்லாருமே கொய்யா மரம் வைங்க. நீங்கள் சாப்பிடக்கூடிய விதைகளே உங்களுக்கு போதுமானது. நீங்கள் நர்சரியிலிருந்து எந்த விதமான காயோ காசோ நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், காசு கொடுத்து எந்த செடிகளையும் நீங்கள் வாங்கவே தேவையில்லைங்க. இந்த மாதிரி நம்ம சாப்பிடக்கூடிய விதையிலிருந்து நாம் என்ன செய்யலாம், எடுத்து போட்டு விதையை போட்டு நாம் என்ன செய்யலாம், வளர்த்துட்டோம் அப்படின்னா இந்த மரம் வந்து நமக்கு பலனை தரும். நமக்கு நல்ல ஆக்சிஜனை மாத்திரம் கொடுக்கறதோடு அல்லாமல் நமக்கு நல்ல காய்களையும் பழங்களையும் தந்து நமக்கு என்ன செய்யும், பயனாக இருக்கிறது இந்த மாதிரி மரங்கள் தாங்க. மரங்களை வளர்ப்போம், மரங்களை காப்போம்.